வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி. வணக்கம். பழைய தமிழ் சினிமா பாடல்கள், கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவருடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல். படம் அபூர்வ ராகம். பாடியவர் வாணி ஜெயராம். பாடலாசிரியர் கண்ணதாசன். இசை MS Viswanathan. படம் வெளிவந்த ஆண்டு 1975. இயக்குனர் பாலச்சந்தர். நடிகர்கள் கமல், ரஜினிகாந்த், ஸ்ரீவித்யா, ஜெயசுதா, சுந்தர்ராஜன். 1975ஆம் ஆண்டு வெளிவந்த கருப்பு வெள்ளை படம். கமல், ரஜினி, ஸ்ரீவித்யா, ஜெயசுதா, சுந்தர்ராஜன் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருப்பார்கள். காம்ப்ளிகேட்டடான வித்தியாசமான கதை சொல்வதில் வல்லவரான கே. பாலச்சந்தர் அவர்கள் இந்த படத்திலும் ஒரு படு வித்தியாசமான கதையை சொல்லியிருப்பார். படத்தில் பாடல்கள் அனைத்தும் இனிமை. MS விஸ்வநாதனின் இசையும் கண்ணதாசனின் அருமையான கவிதை வரிகளும் அருமை. கதை முன்னோட்டம். கமலஹாசன் ஒரு புரட்சியாளர், ஏழைகளுக்காக போராடக்கூடியவர். சுந்தரராஜன் அவரது தந்தை. இவரது வன்முறை செயல்பாடுகள் பிடிக்காமல் கமலஹாசனை போலீசில் காட்டிக் கொடுத்து விடுவார் சுந்தரராஜன். வெளியில் வந்த கமல் தந்தையை விட்டு பிரிந்து வேறு ஒரு ஊருக்கு வந்து விடுவார். ஸ்ரீவித்யா ஒரு கர்நாடக இசைப்பாடகி. ஒரு நாள் வீடு செல்லும் வழியில் கமல் விழுந்து கிடப்பதை பார்த்து அவரை காரில் அழைத்து சென்று மருத்துவம் பார்த்து குணப்படுத்துவார். கமல் வயதில் மூத்தவரான ஸ்ரீவித்யாவை காதலிக்க ஆரம்பிப்பார். அதே நேரத்தில் ஸ்ரீவித்யாவின் மகளான ஜெயசுதா ஸ்ரீவித்யாவிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து சென்று கமலின் தாயான சுந்தரராஜனை சந்திப்பார். அவரும் வயது வித்தியாசம் பார்க்காமல் சுந்தரராஜனை காதலிப்பார். இரு ஜோடிகளும் திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தப்படுவார்கள். ஸ்ரீவித்யாவின் கணவரும் ஜெயசுதாவின் தந்தையுமான ரஜினிகாந்த் ஒரு நாள் இவர்களை தேடி வருவார். இதன் பிறகே கதை வேறு திசை நோக்கி பயணிக்கும். மகன் வேறொரு தாயையும் மகள் வேறொரு தந்தையையும் திருமணம் செய்து கொண்டார்களா, ரஜினிகாந்த் என்னவானார் என்பதுதான் படம். சிக்கலான விஷயத்தை படமாக்கியிருக்கும் பாலச்சந்தர் பாராட்டப்பட வேண்டியவரே. இந்த பாடல் வரிகள் அருமை. நீங்கள் ஒரு முறை பாடலை கேட்டு பாருங்கள். ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல், இதய சுரங்கத்துள் எத்தனை கேள்வி, காணும் மனிதருக்குள் எத்தனை சலனம், வெறும் கற்பனை சந்தோஷத்தில் அவனது கவனம். காலை எழுந்தவுடன் நாளைய கேள்வி, அது கையில் கிடைத்த பின்பும் துடிக்குது ஆவி, ஏன் என்ற கேள்வி ஒன்று என்றைக்கும் தங்கும். மனிதன் இன்ப துன்பம் எதிலுமே கேள்விதான் மிஞ்சும். எனக்காக நீ அழலாம், இயற்கையில் நடக்கும். நீ எனக்காக உணவு உண்ண எப்படி நடக்கும்? நமக்கென்று பூமியிலே கடமைகள் உண்டு, அது நமக்காக நம் கையால் செய்வது நன்று. ஆரம்பத்தில் பிறப்பும் உன் கையில் இல்லை, என்றும் அடுத்தடுத்த நடப்பும் உன் கையில் இல்லை. பாதை வகுத்த பின்பு பயந்தென்ன லாபம், அதில் பயணம் நடத்திவிடு மறைந்திடும் பாவம். நாளை பொழுது என்றும் நமக்கென வாழ்க, அதை நடத்த ஒருவன் உண்டு, அதை கோவிலில் காண்க. வேளை பிறக்கும் என்று நம்பிக்கை கொள்க, எந்த வேதனையும் மாறும் மேகத்தைப் போல. ஒரு அருமையான தத்துவமான விஷயங்களை கண்ணதாசன் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல்? ஸ்வரங்கள் ஏழு தான், ஆனால் பாடல் எத்தனை? இதய சுரங்கத்தில் எத்தனை கேள்வி, காணும் மனிதருக்குள் எத்தனை சலனம், வெறும் கற்பனை சந்தோஷத்தில் அவனது கவனம். மனிதனுடைய மனதிற்குள் எத்தனை கேள்விகள், காணும் மனிதர்களுக்குள்ளாம் எத்தனை சலனங்கள், வெறும் கற்பனை சந்தோஷத்தில் அவனது கவனம். காலை எழுந்தவுடன் நாளைய கேள்வி, அது கையில் கிடைத்த பின்பும் துடிக்குது ஆவி. ஏன் என்ற கேள்வி என்றைக்கும் தங்கும். மனிதன் இன்பம் துன்பம் எதிலும் கேள்விதான் மிஞ்சும். எனக்காக நீ அழலாம், இயற்கையில் நடக்கும். நீ எனக்காக உணவு உண்ண எப்படி நடக்கும்? வரிகளை பாருங்கள். எனக்காக நீ அழுவது நடக்கும், இயற்கையிலே அது சாத்தியமுள்ள விஷயம். ஆனால் நீ எனக்காக உணவு உண்ண எப்படி நடக்கும்? என் பசிக்கு நீ உணவு உண்ண முடியாது. நமக்கென்று பூமியிலே கடமைகள் உண்டு, அதில் நமக்காக நம் கையால் செய்வது நன்று. நம்மளோட கடமைகளை நாம் தான் செய்யணும். ஆரம்பத்தின் பிறப்பும் உன் கையில் இல்லை, என்றும் அடுத்தடுத்த நடப்பும் உன் கையில் இல்லை.
ஆரம்பத்தில் நம்மளை கேட்டு பிறக்கிறதில்லை, பின்பு அடுத்து நடக்கின்ற விஷயங்களும் நம் கையில் இல்லை. பாதை வகுத்த பின்பு பயந்தென்ன லாபம், அதில் பயணம் நடத்திவிடு மறைந்திடும் பாவம். ஒரு பாதையை வகுத்து செயல்பட்டுவிட்டு பிறகு அதில் பயணம் செல்வதுதான் நல்லது. நாளை பொழுது என்று நமக்கென வாழ்க, அதை நடத்த ஒருவன் உண்டு கோவிலில் காண்க. நம்முடைய நாளை பொழுதை முடிவு செய்வதற்கு கோவில் ஒருவன் இருக்கிறான். வேலை பிறக்கும் என்று நம்பிக்கை கொள்கை, எந்த வேதனையும் மாறும் மேகத்தைப் போல. ஒரு நாள் நமது வேலை நமக்கும் வேலை பிறக்கும் என்பதை நம்பிக்கை கொண்டால் எந்த விதமான வேதனையாக இருந்தாலும் மாறிவிடும், மேகம் கலைந்து மறைவதைப் போல. நன்றி, வணக்கம். இது போன்ற இன்னொரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன்.